வணக்கம், நான் உங்கள் அபிஜித். இந்தியாவே இப்போ பரபரப்பாக இருக்குது. அதற்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று, பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ரெண்டாவது விஷயம், அம்பானி வீட்டு திருமணம். மிகப்பெரிய அளவில் பொருள் செலவெல்லாம் பண்ணி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், பில்கேட்ஸ், அப்புறம் மார்க் சக்கர்பர்க் போன்ற மாதிரியான தொழிலதிபர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செலிபிரிட்டிகள், நம்ம ரஜினிகாந்த் கூட போனார். இந்த மாதிரியான எல்லோரையும் அழைச்சி மிக பிரம்மாண்டமான பொருள் செலவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனைக்கும் திருமணம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் தான் அவங்களுக்கு பண்ண போகிறாங்க. அதற்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி இதை மிகப்பெரிய அளவில் பொருள் செலவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அம்பானி அவருடைய மகனுக்கு மிகப்பெரிய பொருள் செலவில் திருமணம் பண்ணுறாரு அப்படின்றதான் தெரியும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. என்னென்னா, அம்பானி வீட்டு திருமணத்தில் இந்திய மக்களினுடைய பணம் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு அல்லது செலவு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான். இந்த அம்பானி வீட்டு திருமணத்திற்கும் எலக்ட்ரல் பாண்டுக்கும் கார்ப்பரேட் டேக்ஸுக்கும் என்ன தொடர்பு, இதில் நாம் தமிழர் கட்சி எந்த விதத்தில் இந்த எலக்ட்ரல் பாண்டில் வந்து தொடர்புடையவங்களாக இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வராங்க. எல்லா கட்சிகளும் வந்து மக்களிடமிருந்தோ அல்லது முதலாளிகள்கிட்ட இருந்தோ நன்கொடையாக பெற்று தான் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகளும் அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி பணம் பெறாங்கல்ல, யார்கிட்ட இருந்து பணம் பெறாங்க, எவ்வளோ பணம் பெறாங்க அப்படின்றத வெளிப்படையாக சொல்ல தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்காக வந்தது தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட். அதாவது சட்டத்திற்கு புறம்பாக பணம் வாங்குவதை சட்டப்பூர்வமாக ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்றது. இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக சட்டவிரோதமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கோடி வரைக்குமாக நன்கொடையை பிஜேபி கவர்மெண்ட் பெற்றிருக்கு. இந்தியாவிலே அதிகமாக இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நன்கொடை பெற்ற கட்சி எதுனா அது பிஜேபி தான். அதன் பிறகு காங்கிரஸ், அதன் பிறகு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு வரிசையாக வராங்க. தமிழ்நாட்டில் யாரா அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அதிகமாக நன்கொடை பெற்றிருக்காங்கன்னா நம்ம திமுக தான். அதன் பிறகு அதிமுக அதிகமாக பெற்றிருக்காங்க. உங்களையும் என்னையும் மாதிரியான சராசரியான ஆட்கள் வந்து ஒரு கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கட்சியினுடைய கொள்கை பிடிச்சிருக்கும், அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பிடிச்சிருப்பாங்க, இல்லாட்டி எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இந்த கட்சியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்ம கையில் இருக்க ஒரு நூறு இரநூறுவா நம்மளால் முடிஞ்ச தொகைகளை வந்து கொடுப்போம். ஆனால் ஆறாயிரம் கோடி வரைக்குமான ஒரு வருமானம் வருதுன்னா அது உங்களையும் என்னையும் மாதிரி ஒரு அன்னாடம் கட்சிகள் கொடுத்துருக்க போகிறது கிடையாது. மிகப்பெரிய பெரும் முதலாளிகள் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து ஒரு கட்சிக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறாங்கன்னா இந்த கட்சி சொல்லலாம் நான் அவங்ககிட்ட இருந்து நன்கொடை வாங்கியிருக்கலாம்னு. ஆனால் அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பார்வையில் இந்த பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சியின் மீது அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க. என்னைக்கும் ஒரு பெரும் முதலாளி ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணுறான்னா ஒரு ரூபா முதலீடு பண்ணால் கிட்டத்தட்ட ஒன்றா ரூபா ரெண்டு ரூபாயா அதை திருப்பி எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான். சும்மா எவனும் இந்த பிஜேபிக்கு அவ்வளோ தொகையை வந்து கொடுக்கல. அதே போல் தன் மீது முதலீடு செஞ்ச அந்த முதலாளிகள் கொள்ளை லாபம் அடிக்கணும், அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த பணம் வந்து ரிட்டர்ன் போகணும் அப்படின்றதுக்காக கார்ப்பரேட் டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கையை வைக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் கார்ப்பரேட் டேக்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. பெரும் நிறுவனங்கள் இந்திய அரசுக்கு கட்ட வேண்டிய வரி அப்படின்ட்டு. அந்த கார்ப்பரேட் டேக்ஸை முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் குறைச்சாங்க.
இதன் மூலமாக பல லட்சம் கோடிகள் இந்த கார்ப்பரேட் பெரும் முதலாளிகள், அம்பானி, அதானி போன்ற முதலாளிகள் லாபம் பெறுறாங்க. அதாவது அரசுக்கு அவங்க கட்ட வேண்டிய அந்த வரி பணம் கட்ட வேண்டிய தேவையில்லை அப்படின்ற சூழ்நிலை ஏற்பட்டதும் அதன் மூலமாக வந்து அரசுக்கு ஒரு வருவாய் இழப்பு ஏற்படும் இல்லையா? ஏன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வரி கட்டினவன் திடீர்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் கட்ட ஆரம்பிச்சான்னா அந்த இடையில வந்து வருவாய் இழப்பு ஏற்படும் இல்லையா? அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஒன்றரை லட்சம் கோடி வரைக்குமான வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஆறாயிரம் கோடியை முதலீடு பண்ணி ஒன்றரை லட்சம் கோடி வந்து இவங்க சம்பாதிச்சிருக்காங்க இந்த பெரும் முதலாளிகள். இதனால தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்கிறாங்க, மோடி என்பவர் வந்து தலைவர் கிடையாது, அவர் பெரும் நிறுவனங்களுக்கு வேலை செய்யும் ஒரு தரகர் அப்படின்ட்டு. இப்போ தெரியுதா ஏன் அவரை வந்து எல்லாரும் தரகர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு? இந்த பெரும் முதலாளிகளுக்கு தரகு வேலை வந்து பார்த்திருக்காரு. இந்த வருவாய் இழப்பு இருக்கு இல்லையா, அந்த ஒன்றரை லட்சம் கோடி, இதை யார் கட்டுறது? இது ஏன்னா மிகப்பெரிய ஒரு தொகை வந்து இழப்பு ஏற்பட்டுருச்சு, இதை எப்படி ஈடு செய்யறது அப்படின்னு பார்த்தோன்னே இருக்கவே இருக்கேன் கேனப்பையன் மக்கள், ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்க, அவங்க தலையில் அதை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதை எப்படி நம்ம தலையில் கட்டினாங்கன்னா, இந்தியாவில் இரண்டு பொருட்களுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி கிடையாது. ரெண்டு பொருளும் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வராது. அது அந்த மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அவங்களுக்கு ஏற்ற வரி அவங்களோட தேவையை பொறுத்து வரி விதிச்சுக்குவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோலிய பொருட்கள், ரெண்டாவது சரக்கு. அதனால தான் வந்து பாண்டிச்சேரிக்கும் நம்மளுக்குமே அந்த டிஃப்ரெண்ட் விலையில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கான காரணம். இந்த ரெண்டு பொருள் மட்டும் ஜிஎஸ்டிக்குள்ளே வராது, அவங்க இஷ்டம் போல் அதுக்கு வரி போட்டுக்குருவாங்க. இப்போ என்னென்னா, கொரோனா காலகட்டத்தில் மிக சொற்பமான தொகைக்கு வந்து அந்த கச்சா எண்ணெய் விற்கப்பட்டாலும் இவங்க வந்து அதன் மீதான வரியை கூட்டி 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 மக்களிடமிருந்து அந்த வரியை வந்து வசூல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த பெரும் முதலாளிகள் கட்டாமல் விட்டதால் ஏற்பட்ட இழப்பை வந்து மக்கள் மீது இந்த பெட்ரோலிய பொருட்கள் மூலமாக வரியை விதைச்சு அதை வந்து ஈடுகட்டினாங்க. இன்னும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அம்பானி அதானி கட்ட வேண்டிய வரியை நீங்களும் நானும் பெட்ரோல் போடுவதன் மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு கட்டணும். இப்போ அவங்களுக்கு இத்தனை லட்சம் கோடி வந்து மிச்சமாயிருச்சு, அவன் கட்ட வேண்டிய வரியை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? அம்பானி வீட்டு கல்யாணத்தில் நம்மளுடைய பங்களிப்பும் இருக்குன்னு அர்த்தம். முப்பத்தஞ்சு சதவீதத்தில் பத்து சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு இருபத்தெட்டு சதவீதம். அப்படி பார்த்தா இந்த அம்பானி வீட்டு திருமணத்துக்கு ஆயிரம் கோடி செலவுன்றாங்க இல்லையா, அதில் இரநூத்தம்பது கோடி நம்ம பணம் நம்மெல்லாம் போட்டு தான் இப்போ அம்பானி வீட்டுக்கு மிகப்பெரிய அளவில் கோலாகலமாக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் வந்து ஊரா வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையேன்றாங்க இல்லை, அது இதுதான். எப்படியோ அவர் மீது முதலீடு பண்ண அம்பானி அதானி போன்ற முதலாளிகளுக்கு மோடி மிகவும் விசுவாசமாக மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்டு கொடுத்துட்டாரு அப்படின்றதான் நம்ம இந்த விஷயத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல தான் தமிழ்நாட்டில் யார் அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலம் அதிகமான தொகையை வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம திமுக தான். அவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்க. எப்படி வந்து நம்ம மோடி அவர்கள் கார்ப்பரேட்டுக்கு வந்து விசுவாசமாக வேலை செஞ்சாங்களோ அதே போல் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள், அவர் வந்து இந்திய அளவிலான தரகர், நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு அளவிலான தரகர். இவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுக்கு என்னென்ன வேணும், இந்த நூலு மால் கொண்டு வரானே அவனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பரந்தூரில் வந்து நாங்கள் விமான நிலையம் கட்ட போகிறோம், இந்த சிப் கார்டு தொடங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு அவர் சத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களால் பஸ்ஸில் போக முடியல, விமானம் கட்டி கொடுன்னு கேட்டாங்களா? எங்களுக்கு விமான நிலையம் வேணும், நாங்கள் ஃப்ளைட்டில் தான் போய் எங்கள் தோட்டத்துக்கு போகணும் அப்படின்னு எதுவும் கேட்டாங்களா? இல்லை சொந்தமாக அவங்களுடைய நிலங்களில் விவசாயம் செய்து கௌரவமாக வாழக்கூடிய மக்கள் இல்லை இல்லை எங்கள் விளைநிலத்தை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு சிப்கார்டு கொடுங்கன்னு அவங்க கேட்டாங்களா? எதுக்கு மக்களின் மீது வலிந்து போய் இப்படி திணிக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் மீது முதலீடு செய்த அந்த முதலாளிக்கு வந்து லாபம் வேணும், அவனுக்குன்னு சில கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்பை அந்த முதலாளிக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இப்படி போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம திமுக அரசு. இதை எதிர்த்து போராடக்கூடிய விவசாயிகள் அப்பாவி மக்கள் மீது குண்டாசை போட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே தமிழ்நாட்டில் போராடக்கூடிய விவசாயிகள் மீது குண்டாசை போடக்கூடிய இந்த திமுக, இந்த ஸ்டாலின் அரசு சொல்லுது, அங்கே பாருங்க பஞ்சாப் விவசாயிகள் மீது மோடி அரசு எவ்வளோ பெரிய அடக்குமுறையை ஏவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாத்தான் வேத ஓதுன்றாங்கல்ல, அது இதுதான். இந்த லட்சணத்தில் தான் இந்த யோக்கியங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, அங்கேருந்து பணம் வருது, இங்கேருந்து வரணும்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியப்ப நீ வாங்கி வச்சிருக்கியடா அந்த அறுநூறு கோடி, அதுக்கு கணக்கு சொல்கிறா, அதை எவன்டா உனக்கு கொடுத்தது, அவனுக்கு நீ என்னடா தரகு வேலை பார்த்த அப்படின்றத அவங்க வெளிப்படையாக சொல்லுவாங்களா அப்படின்றதான் கேள்வி. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த எலக்ட்ரல் பாண்டில் எந்த விதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்தியாவிலே ஒரு வலிமையான ஒரு கட்சி எலக்ட்ரல் பாண்டு மூலமாக ஒரு ரூபா கூட நன்கொடையாக பெறாத ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மக்கள் மத்தியில் ரொம்ப அறிமுகமான செல்வாக்கான ஒரு கட்சி, தமிழ்நாட்டிலே மூன்றாவது மிகப்பெரிய ஒரு கட்சி, அப்படியான ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சி. மற்ற சிறு கட்சிகளுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக பணம் வரலைன்னா அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் மிக வலிமையான ஒரு கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமாக ஒரு ரூபா கூட நன்கொடை பெறாமல் ஒரு நேர்மையாக ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சிக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்லாம் கேட்குறாங்க இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னா உங்களையும் என்னையும் மாதிரி சராசரியான அன்னாடங்காட்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு பணம் தான். நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, இல்லை ஏதோ தேர்தல் வருது அப்படின்னா திரள் நிதி அப்படின்றதுக்காக ஒரு லிங்கை கொடுப்பாங்க. அந்த லிங்கின் மூலமாக நம்ம ஆன்லைன்லேயே அந்த கட்சிக்கு வந்து நிதி உதவி பண்ண முடியும் நாம் தமிழர் கட்சிக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூவா கொடுக்குறீங்க, இரநூறுவா கொடுக்குறீங்கன்னா உங்களை பற்றின தகவல்களை கேட்பாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த ரிசிப்ட் வந்துடும். நீங்கள் எவ்வளோ தொகை கொடுத்தீங்க, உங்களுடைய பேர், உங்களோட முகவரி, நீங்கள் கொடுத்த தகவலோடு சேர்த்து அந்த ரிசிப்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் சமூக வலைதளங்களை பரப்பிக்கலாம், நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது வெளிப்படையாக மக்களிடமிருந்து பணம் பெற்று வெளிப்படையான ஒரு நிர்வாகத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இப்போ இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தெளிவாகவே தெரியுது. அவங்க பெரும் முதலாளிகள்கிட்ட பணம் வாங்குறாங்க, அதனால பெரும் முதலாளிகளுக்கு தரகு வேலை செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் மக்களிடமிருந்து பணம் பெற்று மக்களுக்கான ஒரு நேர்மையான அரசை செய்கிறாங்க. இப்போ வரக்கூடிய இந்த தேர்தலை நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்றத இந்த நேரத்தில் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் தவறாக வாக்கு செலுத்தும் போதும், இந்த தரகர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தும் போதும், அவன் நீங்கள் ஆயிரம் மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருந்தாலும் அவனுக்கு முதலீடு செஞ்சு அந்த முதலாளிக்கு மட்டும்தான் விசுவாசமாக இருப்பான். அதே இது நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திங்கன்னா அவங்க ஓட்டு செலுத்தினா அந்த மக்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. நீங்கள் மீண்டும் இவங்களை தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், எனக்கு திமுக தான் முக்கியம், அதிமுக தான் முக்கியம், பிஜேபி தான் முக்கியம்னா அம்பானியும் அதானியும் கட்டக்கூடிய இன்னும் கூடுதலான வரியும் நம்ம தலையில் தான் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. வேறு வழியே கிடையாது. நம்மளும் நம்ம உழைக்கிற காசு தான் பத்த மாட்டுது, இங்கே பாரு விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது, நம்மளை நாமளே நொந்துக்கிட்டு நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஒரு அறியாமலே வாழ்ந்து செத்து போயிடுவோம். இதுதான் என்னுடைய கருத்து. நீ வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நேர்மையாக அவங்க தேர்தலை சந்திப்பாங்க, நேர்மையாக ஆட்சி செய்வாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் என்னுடைய கருத்து. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.